இன்னைக்கு வீடியோவில் பர்ஃபெக்டான குலோப் ஜாமுன் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா விரிசல் இல்லாமல் உருட்ட முடியல. ரெண்டாவது பார்த்திங்கன்னா எண்ணெயில் போட்டால் விரிசல் ஆகுது. மூணாவது பார்த்திங்கன்னா சர்க்கரை பாகில் போட்டால் கரைஞ்சு போகுது. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் கடையில் வாங்குற மாதிரியே பர்ஃபெக்டாக குலோப் ஜாமுன் ஈஸியாக வீட்லேயே எப்படி செய்யலாங்கிறதான் பார்க்க போகிறோம். இது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். டக்குன்னு பத்து பாஞ்சு நிமிஷத்தில் ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக சூப்பராக இந்த குலோப் ஜாமுன் செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். இந்த தீபாவளிக்கோ இல்லை உங்கள் வீட்டில் நடக்கிற ஃபங்க்ஷனுக்கோ பண்டிகை காலங்களில் டக்குன்னு ஒரு சிம்பிளாக ஒரு ஸ்வீட் செய்யணுன்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் குலோப் ஜாமுன் ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur Multi Craft channel. First இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம குலோப் ஜாமுனுக்கு மாவு பிசைஞ்சிடலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆசீர்வாத் குலோப் ஜாமுன் தான் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை நம்ம கிச்சன் சிசரில் கட் பண்ணி எடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது கிராம் இருக்குது. இது இந்த மாவு ஃபுல்லாக ஒரு பாக்கெட் ஃபுல்லாகவே சேர்க்குறேன். இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கிறேன். பால் பவுடர் ஆப்ஷன் தான், இருந்தால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா விட்டுறலாம். இப்போல்லாம் பத்து ரூபா பாக்கெட் அஞ்சு ரூபா பாக்கெட்லாம் கூட நமக்கு பால் பவுடர் கிடைக்குது. கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் ஸ்பூனுக்கும் கம்மியாக நெய் சேர்த்துக்கலாம். அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பால் பவுடர் நெய் இதெல்லாம் வந்து ஈவனாக மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி விஸ்க் இல்லாட்டினா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து பால் சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். சும்மா பால் வந்து தெளித்து தான் பிசையணும். ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற பாலாக சேர்த்துக்குங்க. மாவு வந்து ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையக்கூடாது. இந்த நுனி விரல்களை பயன்படுத்தி மட்டும் நம்ம பிசையணும். பார்த்திங்கன்னா நான் வந்து ரொம்ப அழுத்தம் கொடுக்காம மாவு மட்டும் ஒன்று சேர்ந்து வந்திருக்கு, அவ்வளோதான். இதை வந்து அப்படியே கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். அதுக்குள்ளே நம்ம அடுத்த சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மூடி போட்டு மூடி ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கலாம். அதில் ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ சர்க்கரை நல்லா முழுமையாக கரைஞ்சிருச்சு. இது கூட கொஞ்சமாக நம்ம குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். தான் இருந்தால் மட்டும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இது ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவரும் கலரும் கொடுக்கும், அதுக்காக சேர்த்துருக்கோம். நல்லா முழுமையாக கரைஞ்சி நமக்கு சர்க்கரை பாகு ஒரு மூணு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேம்லேயே கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ நம்ம பாகு செக் பண்ணி பார்க்கலாம். நல்லா பிசு பிசுப்பு பதம் வந்தால் போதும். இப்போ நல்லா ஓரளவுக்கு பிசு பிசுன்னு இருக்குது, இது போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை ஒரு பக்கம் ஓரங்கட்டி வச்சிடலாம். கொஞ்சமாக நம்ம ஏலக்காய் தூளும் சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மாவு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. நம்ம அந்த சுகர் சிரப்பை வந்து ரெடி பண்ணுற அளவுக்கு மட்டும்தான் நம்ம அதை அப்படி மூடி வச்சுருந்தோம். இப்போ நமக்கு தேவையான சைஸில் எடுத்து உருட்டி இந்த மாதிரி உள்ளங்கையில வச்சு நல்லா உருட்டிக்கலாம். கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப அழுத்தம் கொடுக்க வேண்டாம்.
இப்போ இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி ஷேப் கொடுத்துக்குங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட நமக்கு எங்கேயுமே விரிசலே இல்லாமல் ரொம்ப சூப்பராக நாம் ரவுண்ட் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி மீதம் இருக்கிற எல்லா மாவுலையும் நம்ம உருண்டைகள் பிடிச்சி உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா உருண்டைகளையும் நல்லா உருட்டி எடுத்தாச்சு. இதில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மொத்தம் இருபத்தி நாலு உருண்டைகள் நமக்கு கிடச்சிருக்கு, Gulob jamun கிடச்சிருக்கு. இப்போ நாம் இதை பொரிச்சிடலாம். கூடுமான வரைக்கும் எல்லாத்தையும் ஒரே அளவாக பார்த்து உருண்டை பண்ணி எடுத்துக்கோங்க. வந்து மிதமான சூட்டில் இருக்குது. மிதமான தீயில் வச்சுக்கிட்டு நாம் வந்து ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்துடலாம். நான் போட்ட உடனே புகை வர மாதிரி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு வரணும்னா நமக்கு மேலே வந்து நல்லா கலர் வந்துடும், உள்ளே வந்து வேகாமல் போயிடும். அதனால் நம்ம மிதமான தீயிலே வச்சு பொரிச்சுக்கலாம். கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து சர்க்கரை பாகில் சேர்த்துடலாம். சர்க்கரை பாகு சூ சூடு ஆறி இருந்தால் கொஞ்சமாக ஹீட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி டார்க் கலர் வேணும்னா டார்க் கலர் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இல்லை கொஞ்சம் கோல்டன் ஃப்ரை கலர் வேணும்னாலும் கோல்டன் எல்லோ கலரில் கூட எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சர்க்கரை பாகு சூடாக இருக்கணும். சூடு ஆறி இருந்தால் ஒரு வாட்டி நல்லா சூடு பண்ணி அப்புறமேட்டுக்கு Gulob jamun சேர்த்துக்குங்க. இதே மாதிரி மீதம் இருக்கிற எல்லா மாவுலையும் நம்ம குலோப் ஜாமுன்கள் செஞ்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டாவது பேட்சை வந்து நம்ம பொரித்து எடுத்துட்டோம். பாருங்கள், கொஞ்சம் கூட நமக்கு விரிசல் இல்லை. ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான், நம்மளுடைய ஜூஸியான Gulob jamun டக்குன்னு ரெடி பண்ணிட்டோம். இது நாங்கள் செய்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு பதினெட்டு நிமிஷம் தான் ஆச்சு. அதுக்குள்ளே நான் வந்து ஃபுல்லாக ரெடி பண்ணி எடுத்தாச்சு. பார்த்திங்கன்னா இது நல்லா ஊறி வரணும். நான் இது இப்போ வந்து ஒன் ஹவர் தான் ஊறி இருக்குது. இப்போவே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும் பார்க்கும்போதே. கண்டிப்பாக இதே மாதிரி இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கும் பர்ஃபெக்டான Gulob jamun கிடைக்கும். இங்கே பாருங்கள், பார்க்கும்போதே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Mettur Multi Craft சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.